அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி இந்த படத்துடைய ஹீரோ பார்க்கும்போது யதார்த்தமாக விஷ்ணுவோட ஆஃபீஸில் அவரை சந்தித்தேன். சந்திக்கும்போது என்ன பண்ணிட்டு இருக்கீங்க போது இப்படி ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்ணிட்டு இருக்கேன் சார் அப்படின்னாரு. ஓகே, நான் இது வரைக்கும் எப்பயுமே யார்ட்டையுமே அப்படி கேட்டது கிடையாது. அது சொல்லுங்க பிரதர், நம்ம ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டேன். நான் நான் படம் பண்ண ஹீரோஸ்ட்டும் கூட போய் கேட்டது கிடையாது. என்னமோ தெரியல, அன்னைக்கு சடனாக கேட்டேன். அவர் உடனே சார் பண்ணலாம் சார் அப்படின்னாரு. அப்புறம் மீட் பண்ணோம், பேசினோம். அவர் ஆல்ரெடி ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்ததுனால ஸோ அப்போ அவர்கிட்ட கரெக்டான ப்ரொடியூசர்ஸ் இல்லை. சரி, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க சார், நான் பேசி பார்க்குறேன் சார் அப்படின்னாரு. அப்படி நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற எல்லாம் பேசினார். பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் இன்ட்ரெஸ்டாக வந்தாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து வேண்டாம் அப்படின்ட்டு பேக் அடித்தாங்க. அவருக்கு என்னடா அப்படி அப்படிங்கும்போது நான் சொன்னேன், இப்போ உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்கு சொன்னேன். ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் அப்படின்னாரு. எனக்கு ஒரு டென் தௌசண்ட் போடுங்க, நம்ம அடுத்த மாதம் ஷூட்டிங் போகிறோம், இந்த படம் நடக்கும். நம்ம ஒரு விஷயத்துக்கு முழுமையாக தயாராகிட்டோம்னா அந்த விஷயம் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய வெண்ணிலா கபடி குழு திரைப்படத்தில் நான் பார்த்துருக்கேன். அந்த படத்துலையும் இதே மாதிரி தான். ஹீரோ யார், ப்ரொடியூசர் யாருன்னா எனக்கு தெரியாது. ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி முடிச்சுட்டு நானே லொக்கேஷன் பார்த்துட்டு நானே வந்து நானே கேமராமேனுமே வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டுமே சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் முதல் கொண்டு செலக்ட் பண்ணிட்டு ஒவ்வொரு டெக்னீஷியனாக போய் கதை சொன்னேன். ப்ரொடியூசர் யாரு, ப்ரொடியூசர் தெரியல சார், ஆனால் ப்ரொடியூசர் கிடச்சிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒவ்வொரு art director Muthuraj sir, editor Kasi Viswanathan sir, அப்புறம் என்ன என்னோட டிஎஃப்பி லக்ஷ்மண், இப்படி ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஸ்கிரிப்ட் சொல்ல ஆரம்பித்தேன். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது மியூசிக் டைரக்டர் செல்வ கணேஷ்ட போயிட்டு கதை சொல்ல போனேன் ஃப்ரெண்டு மூலமாக. அவர்கிட்ட கதை சொல்ல போகும்போது வெண்ணிலா கபடிக்குழு ப்ரொடியூசர் அங்கே இருந்தார். அவர் ப்ரொடியூசர்னா எனக்கு அப்போ தெரியாது. நான் கதை சொல்ல போகும்போது நானும் இந்த கதையை கேட்கலாமா அப்படின்னாரு. ஓகே கேளுங்க அப்படின்னு. ஸோ நான் கதை சொல்லி முடிச்ச உடனே ஆனந்த் வந்து இந்த படத்தை நான் ப்ரொடியூஸ் பண்றேன்னாரு. இந்த இடத்துல கை தட்டலாம். ஏன்னா எதுக்காக சொல்றேன்னா, நம்ம ஒரு விஷயத்துக்கு முழுமையா தயாராயிட்டோம்னா நம்மளை தேடி ப்ரொடியூசர்ஸ் வருவாங்கங்கிற அந்த மேஜிக் அந்த திரைப்படத்துல நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த திரைப்படத்துல அந்த மாதிரி நாங்க பிளான் பண்ண மாதிரி ஒரே மாசத்துல எங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைச்சாங்க. ஒரே மாசத்துல நாங்க நினைச்ச மாதிரி ஷூட் போனோம். ஷூட் வந்து நான் அந்த ப்ரொடியூசர் கதை கேட்க வர்றதுக்கு முன்னாடி அவர் எயிட்டி கே டைரக்டர் ஆச்சு, அது என்ன டூ கே லவ் ஸ்டோரி ஒரு படம் பண்றாரு, அவருக்கு டூ கே லைஃப்ல தெரியுமா அப்படின்னு கேட்டாரு.
நான் சொன்ன முதல்ல கதையை கேட்க சொல்லுங்க, தெரியுமா இல்லையான்னு கதையை கேட்டதுக்கப்புறம் முடிவு பண்ணட்டும். நான் மகன்ல இப்போ பார்த்தா கூட ஒரு டூ கேக்கான அந்த லவ் இருக்கும், அந்த ஒரு ஃபன் இருக்கும். ஸோ அவர் கதை கேட்டு முடிச்சோன்னே ரொம்ப நல்லா இருக்கு, நான் பண்ணுறேன் அப்படின்னாரு. அப்படிதான் வினேஷ் விக்னேஷ் சுப்பிரமணியம் இந்த ப்ராஜெக்ட்குள்ள வந்தார். ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பையன் தன்னுடைய ஃப்ரெண்டுக்காக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக கடனை வாங்கி இந்த ப்ராஜெக்டை தேர்ட்டி எயிட் டேஸ் ஒரே ஷெட்யூலில் முடித்தோம். அந்த தேர்ட்டி டேஸ்க்குள்ளே தான் எல்லாருமே உள்ளே வராங்க. ஜேபி சார் உள்ளே வராரு, துஷ்யந்த் உள்ளே வராரு, ஆனந்த் கேமராமேன் உள்ளே வராரு. ஆனந்த் ஃபர்ஸ்ட் கதை சொல்லும்போது ப்ரொடியூசர் யாரு பிரதர்? ப்ரொடியூசர்லாம் தெரியாது பிரதர், படம் பண்ணுவானா அப்படின்னு தான் வந்து ஆனந்த் சொன்னேன். அப்படிதான் ஒவ்வொரு ஆர்டிஸ்டா உள்ள வந்தாங்க. சிங்கம்புலி அண்ணனா இருக்கட்டும், முருகானந்தமா இருக்கட்டும், கவின்லாம் வந்து ஒரு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் ஜோ படத்துடைய காமெடியன் கவின்லாம் உள்ள வந்தாரு. அப்படி கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய நிறைய ஆர்டிஸ்ட் இந்த படத்துக்குலாம் அந்த அங்க இருக்கக்கூடிய கேஸ்டிங் பண்ணி நிறைய பேர் பண்ணாங்க, பண்ண நடிச்சாங்க. ரொம்ப பர்டிகுலராக இந்த படத்துடைய விஷுவல்ஸ் பார்த்துருப்பீங்க. நிமான் சார்கிட்ட நான் சொன்னேன், பிரதர் எனக்கு வந்து இந்த திரைப்படம் வள்ளிமயில் திரைப்படம் வந்து எனக்கு ஒரு ஹீரோ திரைப்படம். அது இது நியூ ஃபேஸ். நான் மறுபடியும் வெண்ணிலா கபடிக்குழுக்கு அப்புறம் ஒரு டைரக்டரா ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ற நைன்த் ஃபிலிம் இந்த படம் வந்து ஒரு சிட்டியில வாழ்ந்த பையன், நீ இது வரைக்கும் ஒரு சிட்டி லவ் ஸ்டோரி பண்ணதே கிடையாது. இமான் அப்படின்னாவே ஒரு வில்லேஜ் டோன் தான் மைண்ட்ல இருக்குது. நம்ம ஒரு சிட்டி படம் கலக்கணும் பிரதர், நம்ம நம்மளை ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு தான் நான் பேச ஆரம்பித்தேன். அப்படி பேசி அவருக்குள்ள பயங்கர கான்ஃபிடண்ட்டை உருவாக்கி எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வைபை வந்து எல்லாருக்கும் நான் பாஸ் பண்ணேன். நான் என்னோட கோஆர்டினேட்டர் ஒருத்தர் ஷூட்டிங் கூப்பிடும்போது ஷூட்டிங் ஸ்பாட் தான் வந்தார். வாங்க இளங்கோ அப்படின்னு கூப்பிட்டேன். லாஸ்ட் மினிட்ல நம்ம நீங்களும் நானும் சேர்ந்து ஒரு ஹிட் படமே வேலை செய்யல, இந்த படம் வேலை செய்வோம், கிட்டத்தட்ட நீங்க அஞ்சு படம் வேலை செஞ்சுட்டீங்க, ஒரு ஹிட் படம் நீங்க வேலை செய்யணுங்கிறதுக்காக தான் உங்களை கூப்பிட்டேன். அந்த அளவுக்கு டூ மச் கான்ஃபிடென்ட்டாகவே நான் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணேன். இந்த திரைப்படம் வந்து படத்துடைய ரன்னிங்ல ஷூட்டிங் பார்க்க போகும்போது ஒரு ப்ரொடியூசருக்கு ஒண்ணுமே தெரியாம உள்ள அந்த ப்ரொடியூசருக்கு பிசினஸ்னு ஒரு கணக்கு வரும்போது ஒரு பதட்டம் வரும்ல, நியூ ஃபேஸ் படம் எப்படி பிசினஸ் பண்ண போறீங்கன்னு இதுட்டு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது பிரதர், ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு ஹீரோ தவிர வேற யாருக்குமே பிசினஸ் கிடையாது, எல்லாம் படத்தை போட்டு காமிச்சு தான் வந்து இப்போ பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படம் யாரு பார்த்தாலும் உடனடியாக பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு அந்த ஹோப்பை கொடுத்தேன். அந்த ஹோப்பை எக்ஸ்ட்ரா நம்ம ஆண்டனி பாக்கியராஜ் ப்ரொடியூசர் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த திரைப்படம் நிச்சயமா வந்து என்னுடைய வெண்ணிலா கபடிக்குழுக்கு அப்புறம் ஒரு ப்ளசண்டான ஒரு படமா இருக்கும். இதுக்குள்ள அழகா ஒரு நட்பு காதல், அதுக்குள்ள இருக்கக்கூடிய எமோஷனலை அழகா ஹேண்டில் பண்ணியிருக்கேன். படம் ஃபுல்லா வந்து ஃபன் இருந்துகிட்டே இருக்கும்.
எப்படி ஒரு பிரேமலுங்கிற ஒரு படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சதோ அப்படி ஒரு ப்ளசண்டான ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி திரைப்படம் அமையும். இதனுடைய கலெக்ஷன் நான் எப்பயுமே சொல்லுவேன், எண்ட் ஆஃப் the டே ப்ரொடியூசருக்கு லாபம் கிடைச்சா மட்டும்தான் அந்த படம் வெற்றி திரைப்படம்னு. இந்த படத்துடைய கலெக்ஷன் பெரிய அளவுக்கு இருக்கும், நான் ரொம்ப பிலீவ் பண்றேன். தென் யாராவது விட்டேனா? ஸோ ஓகே, மீனாட்சி கோவிந்தராஜன் அவங்களோட பண்ணுற தேர்ட் ஃபிலிம். ஸோ ஒவ்வொருத்தங்களா அப்புறம் பேசுகிறேன் நான். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த திரைப்படம். நான் எப்போ நான் ஸ்க்ரீனில் பார்ப்பேங்கிற ஒரு, நான் படம் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லா படங்களையும் ஆடியன்ஸோட பார்க்கணுங்கிற எண்ணம் எல்லா எனக்கு எல்லா திரைப்படத்துலையும் வராது. அப்படி ஒரு எண்ணம் இந்த திரைப்படத்தில் வந்துச்சு. என் தம்பி அடிக்கடி சொல்லுவான், பாண்டிய நாடு பண்ணிட்டு இருக்கும்போது உன்கிட்ட இருந்து அந்த கான்ஃபிடென்ட் இல்லடா, படம் ரிலீஸ் முன்னாடியே ஹிட்டுடா போய் பாடுறா போடா அப்படின்ட்டு நீ சொல்லுவ, நீ அந்த கான்ஃபிடென்ட் எங்க போச்சுன்ட்டு. அந்த கான்ஃபிடென்ட்ல இந்த திரைப்படம் சொல்றேன், இந்த படம் ஹிட்டு. கண்ணை மூடிட்டு நான் வந்து என்ஜாய் பண்ணி தியேட்டர்ல வந்து போய் பார்க்க போறேன். ஸோ அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது இந்த மொமெண்ட்ல. So thank you so much. இந்த படத்துல என் கூட ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும், எல்லா நடிகர்களுக்கும், பர்டிகுலராக என்னுடைய முதலாளி, என்னுடைய தயாரிப்பாளர் விக்னேஷ் சிவனுக்கும் நன்றி. நான் கவிதா லைட்டா கலாய்க்கலான்னு பார்த்தா அவங்களா கீழே இறங்கிட்டாங்க. கவிதா, இந்த டூ கே லவ் ஸ்டோரி படம், அதுக்காக டூ கேல இருந்து ஒரு பொண்ணை வந்து மேடை கூப்பிடலான்ட்டு இருக்கேன், நீங்க அந்த பிட்டு பேப்பர்லாம் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லலாம்னு பார்த்தேன். நான் அவங்கள கூப்பிட்டுங்க, அவங்கள கூப்பிட்டுருக்கேன்ட்டாங்க. ஆண்டனி பாக்யராஜ் என்ன சொல்லிட்டு இருப்பாரு, என்னங்க இவ்வளவு ஃபன்னா ஜாலியா இருக்கீங்க, உங்களை பார்த்தா எல்லாமே சீரியஸான டைரக்டர்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க ஒரு ஃபன்னா வந்து நீங்க வந்து நம்ம ஃபங்க்ஷனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அப்படி. ஸோ அதுக்காக இந்த ஒரு முடிந்த வரைக்கும் ஆஹ் வெறும் அப்ரண்டிஸ்களை மட்டுமே வச்சு ஒரு ஃபன்னா வந்து இந்த ப்ரோக்ராமை பிளான் பண்றேன். முருகன் தான், நீங்க தான் ரோல் மாடல். ஸோ இந்த படத்துடைய முக்கியமான கேரக்டர்ல நடிச்ச ஜமுனா அவர்களை மேடை கலைக்கிறேன். அவ்வளவு தூரத்துல உட்கார்ந்துருப்ப.
எட்டு படி முன்னாடி.
ஆமா, போய் மைக்கு பிடிச்சி ஃபர்ஸ்ட் இப்போ முதல் மேடை தானே. ஆ, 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 பதட்டம்லாம் இருக்கு. இங்க பிட்டு பேப்பர்ல எங்க எங்க ஆ, அங்க வச்சிருக்கீங்க. அப்படியே மானை தேனை பொன்மானை கூப்பிட்டு அடி கடகடன் படி. ஆ. மூணு பேர் மட்டும் கை தட்டுவாங்க உங்க ஃபேமிலியில இருந்து நீ பேசும்போது. அனைவருக்கும் மாலை வணக்கத்திலிருந்து ஆரம்பி. என்ன குட் ஈவினிங் உன்னோட ஸ்டைல்ல.
எல்லாருக்கும் குட் ஈவினிங். இங்க வந்திருக்க பிரஸ் அண்ட் மீடியா ரொம்ப thank you so much for coming here.
First, இவங்களை பத்தி சொல்லணும்னா, செத்த பயலேன்ற ஒரு தமிழ் புனிதமான வேர்ட்ஸ் எல்லாம் வேர்ல்டு ஃபுல்லா ஃபேமஸ் ஆகி ஒருத்தவங்க. You guys know who is that?
வாங்க. அவங்க இங்கிலீஷ்ல சொன்னா உங்களுக்கு புரியல, நான் தமிழ்ல சொல்றேன். அங்க இருக்கு, வாங்க வாங்கண்ணே வாங்கண்ணே. அண்ணனை பத்தி நிறைய பேசணும். ஆஹ் பழனிவேல் திரைப்படத்துல எங்கூட வந்து நடிச்சாரு. ரொம்ப அற்புதமான மனிதர். ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் அவ்வளவு வந்து வெள்ளந்தியான ஒரு மனிதர். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் அண்ணனே கூட வந்து ஆஹ் எல்லா விதமான சௌகரியமும் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இந்த படத்தை தாடியோட வந்தாரு. என்னன்னே தாடியோட இருக்கீங்க, ஜிபி முத்துனே அடையாளம் தெரியாதுனே அப்படின்னு எனக்கு பயந்துட்டேன். அப்புறம் தான் வந்து ஏதோ டிவி ப்ரோக்ராம் ஒன்று போயிட்டு இருக்குது, ஓகே அப்பனா மக்களுக்கு கொஞ்சம் ரிஜிஸ்டர் ஆயிருப்பாரு, பரவாயில்ல தாடியோடய நடிக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு இந்த படத்துல அண்ணன் நடிச்சிருக்காரு. இதை போய் கேட்கணுமா கேட்டு?
Yes Anna, actually I have one question for you. இப்பெல்லாம் ஆக்சுவலி போஸ்ட் சர்வீஸே இல்ல, பட் உங்களுக்கு மட்டும் எப்படி லெட்டர்ஸ் வந்துட்டே இருக்கு?
லெட்டர் இன்னும் நிறைய வரதான் செய்யுது எனக்கு. நான் லெட்டர் படிக்க நேரம் இல்லை.
இல்ல, அவங்க கேட்டது போஸ்ட் பாக்ஸ் கிடையாது, போஸ்ட்மேன் கிடையாது, போஸ்ட் சர்வீஸே கிடையாது.
போஸ்ட் சர்வீஸே இல்ல.
உங்களுக்கு மட்டும் எப்படி லெட்டர் வந்து உங்களுக்கு நீங்களே எழுதி போட்டுக்கிறீங்களா?
இல்ல இல்ல இல்ல, எனக்கு உண்மையான லெட்டர் தான் வருது சார்.
அதான் உண்மையா, அதுதான் யாரு கொண்டு வந்து கொடுக்குறான்னு கேக்குறேன் நானு.
போஸ்ட்மேன்.
போஸ்ட்மேன் இப்ப கிடையாது ஊருக்குள்ள.
இல்ல, போஸ்ட்மேன் இப்ப எனக்காக
வாங்க, விஷயத்துக்கு வாங்க.
போஸ்ட்மேன்.